வணக்கம், வாழ்க தமிழுடன். வண்ணத்தமிழ்_வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இயல்_1, விரிவானம், உரைநடையின்_அணிநலன்கள். எழில்முதல்வன். சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு, இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம், இக்கால இலக்கியம் நம் பூங்கா. தோப்பு ஈந்த பயன்களையும் தோட்டம் தந்த நயங்களையும் பூங்காவின் அழகினையும் ஒன்று சேர்த்து உரைநடையின் அணி நலன்களாக காண்போமா? கற்பனை உரையாடல். பங்கு பெறுவோர் இணையத்தமிழன், சங்கப்புலவர். சங்கப்புலவர் ஒருவர் இயற்கை சூழ் இடமொன்றில் எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடியில் எழுதி கொண்டிருக்கிறார். அப்போது அவர் முன் சிறிய கால இயந்திரம் ஒன்று தோன்றுகிறது. அதிலிருந்து இன்றைய மனிதர் ஒருவர் இறங்கி புலவரை நோக்கி நடந்து வருகிறார். அச்சமும் அதைவிட வியப்பும் மேலோங்க பார்த்து கொண்டிருந்த புலவரின் கையை பற்றி குலுக்குகிறார். வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழன் வந்திருக்கிறேன்.
இணையத்தமிழனா? வியப்பு. உங்கள் வருகையை என் தோழர் குன்றூர் கிழாரிடம் கூற வேண்டும். அவர் உங்களையும் உங்கள் ஊர்தியையும் குறித்து ஓர் ஆசிரியப்பா இயற்றி விடுவார்.
இருக்கட்டும் ஐயா, அவரை இன்னொரு வாய்ப்பில் பார்த்து கொள்ளலாம். என்னால் உங்களுடன் ஒரு மணி நேரம் மட்டுமே இங்கு இருக்க முடியும். அதற்குள் உங்களோடு இலக்கியம் பற்றி சிறிது நேரம் பேச விரும்புகிறேன்.
கபிலரின் குறிஞ்சிப்பாட்டு பற்றியா? எம் போன்ற புலவரின் தனிச் செய்யுள்கள் பற்றியா? யாது குறித்து?
புலவரே, உங்கள் காலத்து பாடல்களையெல்லாம் பிற்காலத்தில் சங்க பாடல்கள் என்று தொகுத்து வைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் பாட்டும் தொகையுமாக நூல் விற்பனை நிலையங்களிலும் இணையத்திலும் கிடைக்கின்றன.
இணையமா?
புலவரே, எங்கள் காலத்து அறிவியல் கண்டுபிடிப்புகளை காண உங்களை என்னுடன் பின்னர் ஒரு முறை அழைத்து போகிறேன். இப்போது இலக்கியம் குறித்து பேசலாம்.
நீரும் பாக்கள் இயற்றுவீரோ? அகமா புறமா? அகத்துள் உள்ளுறை இறைச்சி ஆகியன வைத்திருக்கிறீரா? நும் பாக்கள் ஆசிரியமா?
ஆசிரியப்பாவா? அதையும் எழுத எங்களில் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். எங்கள் காலத்தில் புது புது இலக்கிய வடிவங்கள் தோன்றியிருக்கின்றன. சங்க பாடல்களுக்கு பின் தமிழ் இலக்கியம் அற இலக்கியங்களாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியங்களாகி, சந்த கவிதைகளாகி, புது கவிதைகளாகி இப்போது நவீன கவிதைகளில் வந்து நிற்கிறது. உரைநடையின் வளர்ச்சியோ அளவற்றது. சிறுகதை, கட்டுரை, புதினம் இவையெல்லாம் எங்கள் கால இலக்கிய வடிவங்கள்.
உரைநடையா? தொல்காப்பியர் கூறுகிறாரே.
அதேதான், நீங்களும் நானும் பேசுகிறோமே, அதுதான் உரைநடை. பேசினால் உரையாடல், எழுதினால் உரைநடை. பெரும்பாலும் உரைநடை வடிவில்தான் நாங்கள் இலக்கியம் படைக்கிறோம்.
எம்முடைய பாக்களின் உத்திகளை நீவீர் பயன்படுத்துவீரோ?
என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? நீங்கள் தந்த உத்திகளில் சிலவற்றை நீங்கள் தந்த பெயரிலும் சிலவற்றை நாங்கள் வைத்த பெயரிலும் பயன்படுத்துகிறோம்.
மகிழ்ச்சி. உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. இவற்றை நீவீர் எப்படி பயன்படுத்துவீர்?
திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் என்னும் நூலில் நா. பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தியுள்ளார்.
அருமையான உவமையை கூறினீர். அடுத்து?
இன்னும் உண்டே. உங்களுக்கு பின்பு 1000 ஆண்டுகளுக்கு பின்பு வந்த தண்டி என்பவர் உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியிருக்கிறார். எங்கள் இலக்கியங்களில் உவமையை விட உருவகமே உணர்வுகளை தூண்டி எழுப்புவதில் வெற்றி பெறுகின்றன. முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன என்று உருவகமாக எழுதுகிறார்கள். களம் புகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்குச் சான்று.
இது எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா அவர்களின் உரைநடை.
அட, என்னே அவரது கற்பனை! மேலும் கேட்க பெருவிழைவு கொள்கிறேன்.
விதவிதமான உவமைகளை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அவற்றுக்கெல்லாம் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களில் பெயர் வைத்திருக்கிறார்கள். உவம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு உவமையணி என்று பெயர். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இந்த திருக்குறளில் உவம உருபு இல்லை. இதை நாங்கள் உரைநடையிலும் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை ஒப்பு என்கிறோம். ஊர்கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார்.
என்னே செறிவு!
அஃறிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம்.
இலக்கணத்தில் இது உண்டே. தொல்காப்பியர் ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணை பொருள்கள் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று எழுதும் திறத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும், உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வதுண்டு என்று எடுத்துக்காட்டியிருக்கிறார்.
நீங்கள் குறிப்பிட்ட இரண்டையும் நாங்கள் இலக்கணை என்கிறோம். சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும். ஆலமர நிழலில் அமர்வேன், ஆல் என் விழுதை பார், அந்த அரசுக்கு இஃது உண்டா என்னும். அரசு கண்ணிற்படும். யான் விழுதின்றி வானுற ஓங்கி நிற்கிறேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள் காண் என்னும். வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும். அத்தி, நாகை, விளா, மா, வில்வம் முதலிய மரங்கள் விழியாமல் இருக்குமோ? சிந்தனையில் அவைகளின் நுட்பங்கள் விளங்கும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும். எங்கள் கால தமிழ்த்தென்றல் திரு we. Kalyana Sundaranar இப்படி எழுதியிருக்கிறார்.
மோனையும் எதுகையும் செய்யுளில் வருமாயின் இனிய ஓசை இன்பம் விளையும். இவற்றினை நீவீர் உரைநடையில் பயன்படுத்துவீரோ?
ஆம், இதோ. தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும். கோல மாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். இத்தகைய மலை நின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் பாலாவி போல் பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சிக் குழவும் என்று சொல்லின் செல்வர் ரா.பி.சே. தமிழின்பம் என்னும் நூலில் எழுதியுள்ளார்.
அருமை. உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கு அழுத்தம் தரவும் நீவீர் உரைநடையில் வேறு என்ன உத்திகளை பயன்படுத்துவீர்?
இதற்காக சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்பச் சொல்வதுண்டு. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு. வரதராசனார் தம் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை தொகுப்பில் வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்.
மிகச் சுவையாக உள்ளது. இன்னும் வேறென்ன உத்திகள்
இருக்கின்றனவே? படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும். உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்லுவது முரண்படு மெய்மை. இதோ அதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்?
மேலும்
முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். கலப்பில்லாத பொய். இதை சொல் முரண் என்கிறோம். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு என்கிறோம். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே சிந்தியுங்கள் என்று தோழர் ப. ஜீவானந்தம் எழுதியிருப்பது இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு.
கேட்கும் போதிலே சிலிர்ப்பு உண்டாகிறதே.
புலவரே, இதையும் கேளுங்கள். விடை தர வேண்டிய தேவையில்லாமல் கேள்வியிலேயே பதில் இருப்பதைப் போலவும் எழுதுவோம். அது உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு உதவக்கூடியது. அவர் பெரியார் ஈவேரா அவர் பேசாத நாளுண்டா? குரல் கேட்காத ஊருண்டா? அவரிடம் சிக்கி திணறாத பழமையுண்டா? எதை கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது? எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன். இது பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா பேசியது. எப்படி இருக்கிறது ஐயா?
உணர்ச்சி பெருவெள்ளம். இதன் உச்சநிலை என்ன?
உச்சநிலைதானே இருக்கிறதே. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலே உள்ள சிறப்புதான் அது. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ் கவிஞன் நம் நாட்டை உயர்த்தி கூறுகிறார்.
மிக்க மகிழ்ச்சி. நீர் தமிழ் உரைநடை செழுமை பற்றி கூற கூற மேலும் அவற்றை படித்து இன்புற அவாவுகிறேன்.
அதற்கென்ன புலவரே, அடுத்த முறை வரும்போது என்னுடைய மடிக்கணினியில் சேமித்து வைத்துள்ள பல்வேறு இலக்கியங்களை உங்களுக்கு தருகிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேரமாகிவிட்டது, போய் வருகிறேன் புலவரே.
போய் வாரும். மடிக்கணினி என்று ஏதோ கூறினார். அப்படி என்றால் என்னவென்று கேட்பதற்குள் பறந்து விட்டாரே.
நூல்வெளி. எழில்முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலிலுள்ள உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இங்கு உரையாடல் வடிவமாக மாற்றித் தரப்பட்டுள்ளது. மா. ராமலிங்கம் என்கின்ற எழில்முதல்வன் மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பதிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்திய_அகாதமி பரிசு பெற்றவர். தெரியுமா உங்களுக்கு? முதல் தமிழ் கணினி. தமிழ் மறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி 1983ஆம் ஆண்டு செப்டம்பரில் TCM data products என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்தது. இக்கணினியில் முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே விவரங்களை உள்ளீடாக செலுத்தி நமக்கு தேவையான தகவல்களை வெளியீடாக கணினியிலிருந்து பெற முடிந்தது.
இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளக்கூடியதாக அமைந்தது. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியும் திருவள்ளுவரே.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போமா? இந்த காணொளி தங்களுக்கும் தங்களை சார்ந்தோருக்கும் பயனுடையதாக இருந்தால் விருப்பம் தாருங்கள், பயனாளராய் சேருங்கள். என்றும் அன்புடன் ச. மோகனராசு, வண்ணத்தமிழ்_வகுப்பறை. நன்றி, வணக்கம்.